இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இங்க ஒரு டெலிவரி பண்ற பொண்ணு தன்னோட குழந்தைய தூக்கிட்டு போய் ஒரு வீட்டுல சாப்பாடு டெலிவரி பண்றாள். இந்த பெரியவர் அந்த சாப்பாட்டை வாங்கிக்கிட்டு ரொம்ப நன்றி மேடம்னு சொல்றாரு. அப்போ இந்த டெலிவரி பண்ற பொண்ணு அந்த பெரியவர் கிட்ட, ஐயா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா? வெளியில ரொம்ப வெயிலா இருக்கு, இந்த சின்ன பொண்ணை தூக்கிக்கிட்டு வெயில்ல போக முடியல, நான் ஒரு ஐந்து நிமிஷம் உங்க வீட்டுல ரெஸ்ட் எடுத்துக்கலாமான்னு கேட்கிறாள். இந்த பெரியவரும் தாராளமா வந்து ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்றாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பொண்ணு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கப்ப இந்த பெரியவர் அந்த பொண்ணு கிட்ட உன்னோட கணவர் என்ன பண்றாருன்னு கேக்குறாரு. அப்போ இந்த பொண்ணு, என்னோட கணவர் வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு, நானும் என்னோட பொண்ணு மட்டும்தான் தனியா இருக்கோம்னு சொல்றாள். சரி உங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்கன்னு இந்த பெரியவர் கேக்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு, நானும் என்னோட கணவரும் எங்க அப்பா அம்மாவை எதிர்த்து தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். என்னோட கணவர் என்ன விட கீழ் ஜாதிக்காரங்கன்னு சொல்லி அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நானும் என்னோட கணவரும் ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நானும் என்னோட கணவரும் பைக்ல போயிட்டு இருக்கும்போது லாரிக்காரன் வந்து எங்க மேல விட்டுட்டான். அதுல என்னோட கணவர் உயிரிழந்துட்டாரு. நான் சின்ன சின்ன அடிகளோட உயிர் பிழைத்தேன்னு சொல்றார். உடனே இந்த பெரியவர், உனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு எங்க தங்குறன்னு கேட்கிறாரு. அப்போ இந்த பொண்ணு, ஐயா நான் ஒரு வாடகை வீட்டில் தங்கிக்கிட்டு இருக்கேன். எனக்கு நிறைய கடன் தொல்லை இருக்கு. கடன்காரங்கள் எல்லாம் வீட்டுக்கு வந்து உன்னால பணத்தை கொடுக்க முடியலன்னா பரவாயில்லை என்னோட வந்து இருன்னு கேவலமா பேசுறாங்க. என்னோட சொந்தக்காரங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும்னு சொல்லி நான் போராடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றா. சொல்லிட்டு இந்த பெரியவர்கிட்ட, ஐயா நீங்க மட்டும்தான் இந்த வீட்டுல இருக்கீங்களான்னு கேட்கிறார். அதுக்கு இந்த பெரியவர், நானும் என்னோட மனைவியும் இருந்தோம். என்னோட மனைவி கேன்சர் வந்து இறந்து போயிட்டாள். எனக்கு ஒரு பையன் இருக்கான். அவன் அமெரிக்காவில இன்ஜினியரா வேலை பார்க்கிறான். அவன் எங்களை கண்டுக்க கூட மாட்டான். என்னோட மனைவி இறந்ததுக்கே அவன் வரலன்னு சொல்றாரு. சொல்லிட்டு இந்த பொண்ணு கிட்ட, நீ என்னோட வீட்டிலேயே தங்கிக்கிறியா? நீ எனக்கு வாடகை எல்லாம் எதுவும் கொடுக்க வேண்டாம். உன்னோட பொண்ணை நான் படிக்க வச்சுக்கிறேன். நீ எனக்கு சமைச்சு மட்டும் கொடுத்தா போதும். என்கிட்ட நிறைய பணம் இருக்கு. ஆனா என்கிட்ட அன்பு காட்ட ஒருத்தர் கூட இல்ல. இனிமே நான் உன்னோட அப்பாவா இருக்கேன். நீ எனக்கு மகளா இருக்கியான்னு கேட்கிறாரு. இந்த பொண்ணும் சரின்னு சொல்லிறாள். இந்த பெரியவர் செஞ்ச செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.